ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக வெங்காயம் vadagam எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? 1 கிலோ அளவு சின்ன வெங்காயம் எடுத்து மேலே உள்ள தோலை ரிமூவ் பண்ணி பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எந்த அளவு நீங்கள் பொடியாக நறுக்குறீங்களோ அந்தளவு நமக்கு vadagam வந்து சீக்கிரமாக காஞ்சி வந்துடும். இதோட நம்ம இன்றைக்கி உளுந்தம்பருப்பு 100 கிராம் அளவு அரைச்சி சேர்த்து செய்ய போகிறோம். அந்த மாதிரி செய்யும் போது vadagam நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஜீரகம், உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கணும். காயத்தூளும் இதோட சேர்த்து செய்ய போகிறோம். நான் சொல்கிறதெல்லாம் 1 கிலோ அளவுகளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். 1 கிலோ வெங்காயத்துக்கு 15லேருந்து 20 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் காயத்தூள், உளுந்து மாவு வந்து 100 கிராம் அளவு வந்து நல்லா வடைக்கி ஆட்டுற பக்குவத்துக்கு நம்ம ஆட்டி இதோடு சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி எடுத்து வெயிலில் வந்து 3லேருந்து 4 நாள் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.